ஆஸ்கார் தேட்டர்ல சூரி வராரு, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எங்க அண்ணன் ஞாபகம் வந்துருச்சு, எங்க மாமா ஞாபகம் வந்துருச்சு, எனக்கு எங்க அக்காக்கு உடனே ஃபோன் பண்ணி பேசும்போது தோணுது. இப்படி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கப்ப பார்க்கப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனாலதான் ஒவ்வொரு ஊருக்கு வந்து ஒவ்வொரு தேட்டர்லையும் வந்து ஷோ முடிஞ்ச உடனே
தாய் மாமா தான். ஸோ எங்க எல்லாரும் நாங்கள் அஞ்சு பொண்ணுங்க, எங்க அஞ்சு பொண்ணுங்க.
Thanks தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம்டா. அதனாலதான் இந்த படம் வந்து ஏன் எல்லாரும் பார்த்து வெளில வந்து கண்கலங்கி அழுகுறாங்கன்னா, இந்த படம் வந்து எல்லாரும் குடும்பத்தை ரொம்ப
விஜய் ஃபேன்ல இருந்து சூரி ஃபேனா மாறிட்டேன்.
ஏன் சூரி ஃபேனா நீங்க?
மாமன் படத்தை பார்த்துட்டு. ஆஸ்கார் தேட்டர்ல சூரி வராரு, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வந்த வாட்டி இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா நான் ஆக்டரை பார்க்குறோம். காலையில இருந்து இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
எவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு?
நல்லா இருந்துச்சு படம், எமோஷனாகவும் இருந்துச்சு. விஜய் ஃபேன்ல இருந்து சூரி ஃபேனா மாறிட்டேன்.
ஏன் சூரி ஃபேனா நீங்க?
மாமன் படத்தை பார்த்துட்டு.
ஹலோ ஹலோ சார், அமைதியா இருங்க, வருவார். ஸ்டேஜுக்கு வந்த வாட்டி பார்த்துக்கலாம். ஒரே நிமிஷம். Hello hello.
தம்பிகளா நல்லா இருக்கீங்களா? சாரி தம்பிகளா, ஒரு 10 நிமிஷம் படம் முடியறதுக்குள்ள வரலாம்னு நினைச்சேன். கொஞ்சம் டிராபிக்ல கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன். படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டேன். கொஞ்சம் சாரி, இல்லாட்டி இருந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிருப்பேன். பரவாயில்ல, போக போக வரையில எல்லாத்தையும் பார்த்துட்டேன். எல்லாருக்கும் படம் பிடிச்சிருந்துச்சா? எதுக்கு வந்திருக்குன்னா, இந்த குடும்ப படம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த படத்தை கொடுத்துட்டாங்க. பெரிய வெற்றி படம். குடும்பம் குடும்பமா வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் படம் பார்க்குறப்ப அவங்க குடும்பத்துக்குள்ள யாபகம் வந்துச்சா? கண்டிப்பா யாபகப்படுத்தி இருக்கோம். அண்ணன், தங்கச்சி, அக்கா, மாமா, மாமா, தாய் மாமையில கண்டிப்பா யாபகப்படுத்தி இருக்கோம். எப்படி? ஓ, thank you, thank you தம்பிகளா, thank you, thank you, thank you. இது வந்து முழுக்க முழுக்க அண்ணன் தம்பி தாய்மார்கள் படம். எதுக்கு நான் வந்திருக்கேன்? நாங்க வந்தது எதுக்காகனா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அங்கங்க முடிஞ்ச சில ஊர்களுக்கு உள்ள போய் நான் சொல்லியிருந்தேன், இந்த படம் பாருங்க, உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், குடும்பம் குடும்பமா வந்து பார்ப்பாங்க, அவங்க அவங்க குடும்பத்தை தியேட்டர்ல பார்க்குற மாதிரி இருக்கும், இந்த கண்டிப்பா இந்த படத்தை நீங்க வரவேற்பீங்க நாங்க சொல்லியிருந்தோம் எல்லா ஊர்லயும் போய். அதே மாதிரி இந்த படம் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி படம் ஆயிடுச்சு. இன்னைக்கு மக்கள் கொண்டாடுறாங்க. படத்தை பார்த்துட்டு வெளியில வந்து ஒவ்வொருத்தங்க வந்து கேமரா பார்த்து அழுகிறப்ப கஷ்டமா இருக்கு. எங்க அண்ணன் யாவும் வந்துச்சு, எங்க மாமா யாவும் வந்துச்சு, எனக்கு எங்க அக்காட்ட உடனே போன் பண்ணி பேசும்போது தோணுது. இப்படி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கப்ப பார்க்கப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனாலதான் ஒவ்வொரு ஊருக்கு வந்து ஒவ்வொரு தேட்டர்லயும் வந்து ஷோ முடிஞ்ச உடனே இன்டர்வியூ வந்து எல்லாத்துக்கும் நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கேன். வேற எது மேல எல்லாத்துக்கும் நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி குடும்ப படங்கள் வர்ற படங்கள் நீங்க வரவேற்கணும். எப்பவுமே நான் உங்கள ஒரு ஆளு, எப்பவுமே உங்க சப்போர்ட் எனக்கு இருக்கணும், சரிங்களா? லவ் you தம்பிகளா.
ஆஸ்கார் தியேட்டர் நம்ம தமிழ்நாடு இந்த ஒட்டு சைலண்ட் இந்த படத்தை ஒட்டுமொத்த படத்தை தமிழ்நாட்டுக்கு ரிலீஸ் பண்றது இந்த தியேட்டருக்காரங்க அண்ணன் சிதம்பரம் அண்ணன் தான், ஸ்ரீகுமரன் பிஎம்எஸ் அவங்க தான் ரிலீஸ் பண்றாங்க. ஆஸ்கார் தான். மகிழ்ச்சி. என் அன்பு தம்பிக, என் செல்ல தம்பிக, சேலத்தை சேர்ந்த அன்பு தம்பிக, என் நற்பணி இயக்கத்தை சேர்ந்த அன்பு தம்பிக, ரொம்ப அழகா சந்தோஷமா யாருக்கும் இடையூறு இல்லாம இன்னைக்கு இந்த படத்தை பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே அன்பு தம்பிகள் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி தம்பிகளா, உங்களால் தான் நான் எப்போதுமே நீங்க இருக்க வரைக்கும் நான் நல்லா இருப்பேன் நம்புறேன். லவ் you தம்பிகளா. ஒரே நிமிஷம் அமைதியா இருங்க.
தங்கச்சிங்களையும் சொல்லுங்க.
ரொம்ப நன்றி. இப்ப நான் ஒரு 2 மினிட் வந்து நம்ம தாய்மாமன் அக்கா தங்கச்சி கிட்ட கொடுக்குறேன். இந்த படம் எப்படி பிடிச்சுன்னு அவங்ககிட்ட கேட்போம்.
தங்கச்சிங்கள்ட்டையும்
இருங்க, அமைதியா இருங்க, இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
என் லைஃப்ல வந்து என் லைஃப்ல நடந்தது. என் தம்பிகிட்ட தான் என் பையன் இருப்பான். ஸோ எப்போ என் தம்பிக்கு வந்து மேரேஜ் ஆச்சோ அடுத்த ஒரு 2-3 நாள்லயே என் பையனை கழட்டி விட்டாங்க. ஸோ என் பையன் அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்து அவனுக்கு வந்து நான் சரி பண்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2-3 மாசம் ஆச்சு.
ஏ மொட்டை அப்பு செல்லுவாங்க, அப்பு செல்லுவாங்கடா.
ஸோ சேம் லைஃப் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு நடந்தது.
எவிட
ஸோ இதை வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக நான் எந்த மூவிலுமே அழுதது கிடையாது.
ஏ அப்பு மொபைல் தே பாய்.
ஏன்னா அது படம்னு எனக்கு தெரியும். ஸோ இந்த மூவில மட்டும்தான் நான் அழுதுருக்கேன். அது ஏன்னா இது என் லைஃப்ல நடந்தது. ஸோ ரொம்ப thanks. தொடர் நினைவுகள் மாதிரி நீங்க என் பையனுக்கும் தாய் மாமன் தான்.
Thank you, thank you தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம்டா. அதனாலதான் இந்த படம் வந்து ஏன் எல்லாரும் பார்த்து வெளில வந்து கண்கலங்கி அழுகுறாங்கன்னா, இந்த படம் வந்து எல்லாரும் குடும்பத்தையும் ரொம்ப டச் பண்ணும், எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்.
ஒவ்வொரு வீட்லயுமே நீங்க வந்து உங்களை காமெடி ஆக்டரா தான் பார்த்துருக்காங்க. ஸோ இவ்வளோ சீரியஸா சான்ஸே கிடையாது. ஸோ எங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு நீங்க தாய் மாமா தான். ஸோ எங்க எல்லாரும் நாங்கள் 5 பொண்ணுங்க, எங்க 5 பொண்ணுங்களுக்கு நீங்க எங்க பிள்ளைங்க.
இங்க பாருங்கண்ணா.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே அக்கா தங்கச்சிகளோட எல்லாம் அன்பு சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி தங்கச்சி. உங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்மைக்கு என் தங்கச்சிக்கிறேன், என் அக்கா இருக்கிறேன், நான் மாமனாவே நான் ஏற்றுக்கிறேன். ரொம்ப சொல்ல தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு இப்ப நான் மாமாவை தாய் மாமனா இருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்குது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தம்பி, ஆமா தம்பி, எல்லாரும் என்னை லவ் பண்றாங்க தம்பி. கொப்பளம் வரதான் செய்யும். ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி அக்கா, ரொம்ப நன்றி அக்கா, ரொம்ப நன்றி அக்கா. தம்பிகளா நல்லா படிங்கடா, அது ரொம்ப முக்கியம். என்ன பசங்களா எல்லாரும் நல்லா படிக்கணும். லட்டு இருக்கோ லட்டு இருக்காங்க பாரா. வீட்டுக்கு ஒரு இருப்பாங்க கண்டிப்பா, சரிங்களா? குட்டி தம்பியெல்லாம் என்ன எப்படி படத்தை பார்த்துட்டு கொண்டாடுறீங்களோ அதே மாதிரி வீட்டை நல்லா பார்த்துக்கணும், அதே நல்லா படிக்கணும், சரிங்களா? சின்ன தம்பிகளா எல்லாம் நல்லா படிக்கணும். Thank you, thank you. எங்களை பத்தாரு. அடுத்த சோப்பு ரெடி ஆயிட்டாங்க. அன்பு தம்பிகளா ரொம்ப நன்றி. அன்பு தம்பி சங்கர், லவ் you தம்பி, லவ் you தம்பி, ரொம்ப நன்றி தம்பி. நம்ம அன்பு தம்பிகள் நற்பணி கொடுத்த எல்லா தம்பிகளுக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you தம்பிகளா. யார் வந்தது? பேரு ஜீவா. லவ் you தம்பி ஜீவா. உண்மைக்கு தம்பி, இதுதான் தம்பி எனக்கு மிகப்பெரிய விருது. இந்த மாதிரி இதுக்கு இதை விட விருது எனக்கு எதுவுமே இல்லை. லவ் you தம்பி, நன்றி தம்பி, நன்றி தம்பி.
ஜீவானா, ஜீவானா.
பார்கவி பார்கவி போ, உள்ள போ. அதுக்குள்ள போயாட்டா.